இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Nerkonda Paarvai, ஆமாம், அந்த படத்தோட அந்த பேரை சொல்லும் போது ஒரு கம்பீரம் இருக்குது. அதே மாதிரி அந்த கம்பீரத்தை இன்னும் கொஞ்சம் கம்பீரமாக கொடுக்குறது நம்ம அஜித் அவர்கள் நடிச்சிருக்காரு. ஸோ நம்ம thala ajith அப்படின்னு சொன்னாலே வந்து அவர் படங்கள் எல்லாமே வந்து ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்க்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு மாசான ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஒரு கிளாஸான படமாக இருந்தாலும் எல்லா தரப்பினருக்குமே வந்து thala ajith அப்படின்றது வந்து ஒரு தாரக மந்திரம். எல்லா படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் நம்ம thala ajith சொல்லலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம Nerkonda Paarvai நம்ம h vinoth அவரோட இயக்கத்தில் நம்ம boney kapoor ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் இருந்தும் கூட என்னென்னா படம் வந்து போனி ஆகலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே பேசப்பட்டுருக்கு. எதனால காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போனி ஆகாத என்கேபி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் ரசிகர்களாக யாருன்னு தெரியல, பட் சமூக வலைத்தளங்கள்லாம் அந்த ஹேஷ்டாக் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தலை ரசிகரும் சரி தளபதி ரசிகரும் சரி திரும்பவும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது தெரியல. பட் ஆனால் உண்மையான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், தலையும் சரி தளபதியும் சரி ரெண்டு பேருமே ரியல் லைஃப்பில் அவ்வளோ சூப்பர் ஹீரோஸ் மாதிரி. அந்த மங்காத்தால வந்து அர்ஜுன் சாரும் வந்து தலையும் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எப்பயுமே. ஸோ வெளியில் எந்த மாதிரி பேசினாலும் சரி உள்ளுக்குள்ளே உண்மையாலுமே ஒரு நல்ல நட்போடு திகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நட்பு வந்து எப்பயுமே வந்து மேல் மேலும் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சிக்காமல் சில ரசிகர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆன்லைன் சண்டைகள் இந்த மாதிரி வந்து பப்ஜியில் சண்டை போடுறது நிப்பாட்டாமல் இந்த ஆன்லைன்லாம் வந்து சண்டை போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே தவிர்த்துட்டா நல்லாயிருக்கும். இருந்தாலும் கூட அந்த ஹேஷ்டாக் என்கேபி இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ இந்த படத்தோட வந்து வசூல் தியேட்டர்கள் ரைட்ஸ் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரிய லெவலில் வந்து நம்ம சேல் பண்ணோம் அப்படின்றதுக்காக டீம் என்ன பண்ணோம்னா ரொம்ப பாடுபட்டு இருக்காங்களாமா. கண்டிப்பாக வந்து Nerkonda Paarvai ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி கண்டிப்பாக சூப்பர் டூப்பராக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வந்து என்கேபிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாயர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ தலையும் இந்த படத்தில் லாயராக தான் நடிச்சிருக்காரு. அதனால லாயர்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் சேர்ந்து ஒரு பேனர் வச்சுருக்காங்களாமா. அந்த பேனர் பார்க்கும்போது தெரியுது செம்ம மாசாக இருக்குது. எப்பயுமே வந்து இவங்களாம் வந்து பெருசாக வந்து இந்த பேனர் இதெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா அது தலைக்கு வந்து ரொம்ப பெருமை சேர்க்கிற மாதிரி விஷயமா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் திருவள்ளூரில் தலைக்காக thala fans எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஸோ தனியாக ஸ்பெஷல் ஷோவே வைக்கிறாங்க. யாருன்னா லாயர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ வந்து அவங்களுக்கு போட்டு காட்ட போகிறாங்களாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்கேபி பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ எத்தனை பேர் வந்து இந்த படத்துக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தலையோட ட்ரைலர் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, நம்ம Nerkonda Paarvai trailer பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ அதில் டைலாக்ஸ்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு ஃபேவரட்டாக டைலாக் எதாக இருந்தால் கூட தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.